Welcome to Jai lovely family. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் இருபத்தி அஞ்சாம் தேதி வந்து ஏகாதசி வந்தது. அதாவது ஏகாதசி அப்படின்னாலே பெருமாளுக்கு வந்து ரொம்ப உகந்த நாள். இந்த ஏகாதசி அன்னைக்கு வந்து திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வருது. இப்போ திருவோண நட்சத்திரம் அப்படின்றது வந்து பெருமாளோட நட்சத்திரம். அது பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டும் இன்றைக்கி வந்து சேர்ந்து வந்திருக்கதா ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை வழிபாடு பண்ணால் ரொம்பவே நல்லது. நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லா செல்வங்களும் கிடைக்கும், நம்ம கஷ்டங்கள்லாம் தீரும் அப்படின்றது தான் ஒரு ஐதீகம் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது திருவோணமும் ஏகாதசி ரெண்டுமே ஒரே நாளில் சேர்ந்து வர்றதான் இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள். அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பெருமாளுக்கு வந்து நெய்வேத்தியம் வைக்கிறதுக்காக வந்து சக்கரை பொங்கல் வந்து ரெடி பண்ணேன். நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி நெய்வேத்தியம் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை எளிமையான முறையில் செஞ்சாலே போதும், கடவுள் வந்து அதை ஏற்றுக்குவாங்க. நான் வந்து இன்றைக்கி சக்கரை பொங்கல் வச்சேன். உங்கள் வீட்டில் நெய்வேத்தியம் எப்பயுமே ஒரு கல்கண்டோ பேரிச்சம்பழம் இல்லை ஒரு டம்ளர் பாலை காய்ச்சி ரெண்டு ஏலக்காய் நாட்டு சக்கரை போட்டு வச்சாலே போதும், கடவுள் வந்து எல்லாத்தையுமே ஏற்றுக்குவாங்க. மனதார வந்து ஒரே மனதார நம்ம அவங்கள நினச்சி அவங்களுக்கு என்ன செஞ்சாலும் கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதலை அவங்க ஏற்றுக்கிட்டு நம்மளுக்கு வந்து நல்ல வழி விடுவாங்க. அதே மாதிரி நம்பிக்கையோடு செய்யணும். கடவுள் வழிபாடு செய்கிறது வந்து மொத வந்து நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கையோடு நம்ம கடவுள்கிட்ட என்ன கேட்டாலும் அதை வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து செம்பருத்தி இலையில வந்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு ஒரு அகல் விளக்கில் நெய் விட்டு தீபம் ஏற்றிருக்கேன். இந்த செம்பருத்தி இலைக்கு வந்து அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது, அவ்வளோ ஒரு மகத்துவமாக வாய்ந்ததான் செம்பருத்தி இலை. இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து வழிபாடு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து வளமான வாழ்வு கிடைக்கும், செல்வத்துக்கு குறையில்லாமல் இருப்போம், நம்ம கஷ்டங்கள்லாம் தீர்ந்து நல்ல நிலைக்கு வரும். பெருமாள் அப்படின்றவர் வந்து கோடீஸ்வர கடவுள். அதாவது வந்து அவர் கடவுள்லேயே வந்து செல்வந்தர் தான். எல்லா கடவுளுக்கும் அதிபதி செல்வந்தரானவர் அப்படின்னு கேட்டாலே பெருமாள் தான். இன்றைக்கி வந்து நான் அவரை வழிபாடு பண்ணதில் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது, எனக்கு மனசுக்கு ரொம்ப நிம்மதியாகவும் இருந்தது. நான் வந்து எப்பயுமே கடவுள் நம்பிக்கை வந்து எனக்கு ரொம்பவே அதிகம். இந்த மாதிரி வந்து நான் ஒவ்வொரு நாளும் வந்து நான் சாமி கும்பிடும்போது நம்பிக்கையோடு தான் அவங்கள வந்து வழிபாடு பண்ணுறேன். நான் எனக்கு கிடைச்ச இந்த வாழ்க்கை இப்பையும் சொல்கிறேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். எனக்கு எல்லாமே கடவுள் வந்து கொடுத்துருக்காரு. இன்னும் மேலும் மேலும் வந்து என் கூட துணையாக இருந்து என்னை நல்ல வழியில் வழி நடத்தி கொண்டு போய் எனக்கு எப்பயுமே கடவுள் என் கூட இருந்தால் போதும், அதுதான் என்னோடய வேண்டுதல். அவர் என் கூட இருந்தாலே எனக்கு எல்லாமே வெற்றி தான், எனக்கு எல்லாமே கிடைக்கும். அவர் வந்து என்னை பார்த்துக்குவார். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் என் கூட வந்து கடவுள் வந்து துணையாக இருப்பாங்க அப்படின்றதான் என்னோடய நம்பிக்கை. அதே மாதிரி குலதெய்வத்தையும் நம்மளோட இஷ்ட தெய்வங்கள் எல்லா தெய்வத்தையும் மனசார நம்பி எந்த அளவுக்கு நம்ம வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் வந்து நல்லது நடக்கும். கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயத்தையும் நம்பி செய்யுங்க, நம்மளுக்கு வெற்றி தான்.
நம்ம இவ்வளோ தூரம் நம்ம சாமி கும்பிட்றோம், நம்ம கேட்குறது எதுவுமே நடக்கலை, கிடைக்க மாட்டேங்குது அப்படின்லாம் வந்து நினைக்காதீங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு எப்போ தேவையோ அந்த டைமில் வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக எந்த ஒரு வழிபாடும் நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா அதுக்கான பலன் கிடைக்கும். கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதலை கடவுள் வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.